திருப்புகழ். வேலும் மயிலும் துணை. உத்திரமேரூர் திருப்புகழ். ஓம் சரவணபவ. தோல் எலும்பு சீநரம்பு பீலை துன்று கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான. தோல் எலும்பு சீநரம்பு பீலை துன்று கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான. தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயரார. தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயரார. சோறும் இந்த நோயகன்று துயரார. ஆலமுண்ட கோணகண்ட லோகமுண்ட மால் விரிஞ்ச ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ்தாலும். ஆலமுண்ட கோணகண்ட லோகமுண்ட மால் விரிஞ்ச ஆனரங்கள் ஆகமங்கள் புகழ்தாலும். ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளுமங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோம். ஆனனங்கள் மூவிரண்டும் ஆறிரண்டு தோளுமங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோம். ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோம். வால சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோணி. வால சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோணி. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. மாயை ஐந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு வேடர் மங்கை ஓடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கை ஆள வந்த பெருமாளே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை ஆள வந்த பெருமாளே. மேருமங்கை ஆள வந்த பெருமாளே.